அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNUSRB PC notification release பண்ணிட்டாங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா TNUSRB SI PC full update கொடுப்போம். நம்ம வந்து கிளாஸும் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிசி கிளாஸ் போயிட்டுருக்கு. பிசி பேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விருப்பம் இருக்கும் மாணவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிங்க. அது ஃபுல் அப்டேட் நம்ம போடுவோம். பாருங்கள், டேட் வந்து பப்ளிஷ் பண்ணுற டேட் பாருங்கள். PC notification 21/8. உங்களுக்கு அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பாருங்கள். கடைசி நாள் வந்து 21/9. 21/9க்குள்ளே நீங்கள் பிசி வந்து நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிடணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணிடணும். உங்களுக்கு இன்றைக்கி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் வெப்சைட் இதுவானதுக்கப்புறம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லா ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டது எல்லாமே. பிஎஸ்டிஎம்லேருந்து எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி எக்ஸாம் டேட்டு பாருங்கள். எக்ஸாம் டேட்டு பாருங்கள், உங்களுக்கு நவம்பர் 9, 11 நவம்பர் டேட்டுமே உங்களுக்கு சொல்லிட்டாங்க. முன்னாடிலாம் டேட் சொல்ல மாட்டாங்க, இப்போ டேட்டே சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி தயாராகிக்குங்க. ஒன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குறைந்த நாட்கள் தான் இருக்குது. அதால் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்குங்க. அதேமாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த டிஎஸ்பியில் உமன்ஸுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு கேட்குறீங்க. இது வந்து வேக்கன்சி போடாத காரணம் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. செப்பரேட்டாக இப்போ என்ன இதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எவ்வளோ பேர், வார்டு கோட்டாக்குன்னு கூட போடலை. ஏன்னா இந்த மார்க்கு பிரிக்கிறதுல நிறையா உங்களுக்கு இப்போ எஸ்ஐலேயே பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் எல்லாருக்கும் தெரிவிங்க, நான் இப்போல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி நிறையா வந்து இடஒதுக்கீடில் நிறையா மாத்திரம் இது பண்ணுறதுல சேஞ்சஸ் இருக்குது. அதால் தான் அதை அப்படியே போடாமல் வச்சுருக்காங்க. பட் உமன்ஸ் பொறுத்தவரை உங்களுக்கு தனியாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, காமனாக ரெண்டு பேருக்கும் சேர்த்து கட் ஆஃப் வந்துருமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு உமன்ஸ் பொறுத்தவரை அரௌண்ட் 800 வேகன்சி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க, நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதேமாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. காலையில் அந்த ஆட் பேப்பர் ஆடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26ன்னு இருக்கும். இதில் வந்து கிளியராக கொடுத்துட்டாங்க உங்களுக்கு ஏஜ். அந்த பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 3ல் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு ஏஜ் கொடுத்துட்டாங்க. ஓசிக்கு வந்து 18லேருந்து 20 26 வயசும், அதேமாதிரி பிசிக்கு 18லேருந்து 28 வயசும், அதுமாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக கொடுத்துட்டாங்க. இதில் மெயினாக என்னென்னா, இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. 27, 28 வயசு இருக்கவங்களுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு. அதேமாதிரி 26, 27, 28 மூணு ஏஜ் இருக்கவங்களுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு. ஏன்னா ஜியோ ஒன்று ஆல்ரெடி போட்டிருக்காங்க. 9ஆம் மாதத்தோட உங்களுக்கு அந்த 2 இயர்ஸ் கோவிடோட 2 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் க்ளோஸ்னு சொல்லி ஆல்ரெடி போட்டிருக்காங்க. அதால் இதான் கடைசி வாய்ப்பு. அதால் 26, 27, 28 வயசு இருக்கவங்களாம் இந்த எக்ஸாமை வந்து பிசி எக்ஸாமை நல்லா படிங்க. நல்லா படித்து இந்த வாட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ட்ரைனிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெடிகேஷனாக படிங்க. கண்டிப்பாக 65+ நீங்கள் எடுத்தே ஆகணும்.
65+ எடுத்திங்கன்னா தான் நீங்கள் உள்ளே போக முடியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்க உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெட்டீரியல் படிக்கவே படிக்காதீங்க. நம்மளும் அதுக்கு தான் டெஸ்ட் பேட்செல்லாம் மெட்டீரியல் கொடுக்குறதே கிடையாது. 6 to 10th school books நல்லா படிங்க. சோசியல்லாம் லைன் பை லைன் படிங்க. அப்போ தான் கூற்று காரணம் கேள்விலாம் ஒரு 10 கேள்வி உங்கள்கிட்ட உங்களுக்கு வரும். அதை நீங்கள் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படித்தா மட்டும்தான். அதில் எந்த விதமான மெட்டீரியலும் நீங்கள் நம்பி ஏமாந்து போகாதீங்க. பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 கேம்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 16 விளையாட்டு இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7% தான், உங்களுக்கு 7% தான். 3% வந்து அந்த மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸில் போயிடும். அது வராது, உங்களுக்கு வராது. அது ஆல்ரெடி எஸ்டிஏடியில் அப்ளை பண்ணவங்களுக்கு தான். அது வந்து பார்த்திங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அது வரும். பாருங்கள், இதிலே போட்டிருக்கு பாருங்கள். அதேமாதிரி PSTM 20% இருக்குது. முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து 5% உங்களுக்கு. அதில் எல்லாமே இடஒதுக்கீடு எல்லாமே உங்களுக்கு சேம் தான். இப்போ ஆதரவற்ற விதவைகளுக்கான அது 3% உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி அப்ளை பண்ணணும், நம்ம ஒன்ஸ் அப்ளிகேஷன் இதுவானதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எக்ஸாமில் பொறுத்தவரை நல்ல மார்க் நீங்கள் வாங்கணும். நீங்கள் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸு நீங்கள் அதான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு இது எல்லாமே நீங்கள் எது கொடுக்கணும், எது வேணும் ஃபஸ்ட்டு, எது செகண்ட் வேணும், தேர்டு வேணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொடுக்கணும். மேக்ஸிமம் நல்லா நீங்கள் அடுத்த லெவலில் ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறீங்க மாணவர்கள் வந்து ஃபயர் சர்வீஸ் கொடுங்க. ஃபயர் சர்வீஸ் அப்போ நீங்கள் ஃபயர் சர்வீஸ்னால் உங்களுக்கு அதிகமான பேர் ஃபயர் சர்வீஸ் தான் போடுவாங்க. அதில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும். நீங்கள் ஒரு 67 மேலே எடுத்தீங்கன்னா தான் ஃபயர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 67, 68 மேலே எடுக்கணும் நீங்கள். பாருங்கள், எக்ஸாம் பேட்டர்ன் பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து 80 மார்க்ஸ்க்கு நீங்கள் எக்ஸாமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 70 மார்க்ஸ்க்கு ஜிகே. இந்த 70 மார்க்ஸ் ஜிகே தான் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணணும். இதில் தான் நீங்கள் 65+ எடுக்கணும். புதுசாக இருக்க மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதேமாரி மெயினாக பிசிக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு எக்ஸாம் நவம்பர்னால் உங்களுக்கு டிசம்பர் கடைசியோ அல்லது ஜான்வரியிலையோ உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். உங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் காலம் வந்து இந்த டிசம்பர் இதெல்லாம் வந்து ஒரு மழைக்காலம். அதால் நீங்கள் உங்களுக்கு கிரவுண்ட்லாம் இதுவாக இருக்கும். அதால் நீங்கள் இப்போவே நீங்கள் ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 24 மார்க் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தாகணும். அது பெருசாக ரோல் பண்ணணும். அதேமாதிரி சர்டிஃபிகேட்டு, இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு வந்து நீங்கள் இப்போவே அப்ளை பண்ணிடணும். நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் பண்ணிடணும். நீங்கள் இப்போ பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ எடுத்துகிட்டு போயிடலாம்னு நினச்சிடாதீங்க. இப்போ என்ன அப்ளை பண்ணுறீங்களோ அதான் உங்களுக்கு பேசும். ஏன்னா ஆல்ரெடி கோர்ட் ஆர்டரில், எஸ்ஐ கோர்ட் ஆர்டரில் கிளியராக கொடுத்துருக்காங்க. புதுசாக எதுவுமே இன்க்ளூட் பண்ண முடியாது. அதால் வாங்க வேண்டிய சர்டிஃபிகேட் எல்லாமே NCC, NSS சர்டிஃபிகேட்லாம் வாங்கி இப்போ இந்த எக்ஸாம்ல இது அப்ளிகேஷன் அப்போவே நீங்கள் ஃபில் பண்ண போட தயாராக இருக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எக்ஸாம் டைம் பாருங்கள், 80 1 hour 20 minutes கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் 40%, 32 மார்க் நீங்கள் எடுக்கணும். கிளியராக போட்டிருக்காங்க. அது வந்து 1:5 ரேஷியோவில் தான் உங்களுக்கு ஃபிசிக்கல் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு ஃபீஸ் வந்து 250 ருபீஸ் ஃபீஸ் வந்து பிசிக்கு. மாணவர்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா பிசிக்கு நியூ கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஹாஸ்டலோட நம்மளுக்கு வெறும் ஆஃப்லைனில் படிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நம்ம ஹாஸ்டல் கொடுக்குறோம். அதில் விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணுவீங்க. அதேமாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து 24ஆம் தேதி பிசி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இன்னிலேருந்து நோட்டிஃபிகேஷன்லேருந்து 24ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு பிசியில் டெஸ்ட் பேட்ச் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு நம்ம டெலிகிராம், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ஷெடியூல், நியூஸ் ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு போட்டுருவாங்க. இந்த ஹைட்டு, செஸ்ட் இதெல்லாம் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பிசி, எம்பிசி உங்களுக்கு எல்லாமே 170, எஸ்சி, எஸ்சிஏ இவங்களுக்கு மட்டும் 167. அதே தான் செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் எல்லாமே. வேறு ஏதாவது மாணவர்களுக்கு டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Thank you friends, thank you.